Dharmasthala வழக்கு தற்போது சூடுபிடித்துள்ளது. சின்னையாவை கைது செய்துவிட்டனர், இனி அவ்வளவுதான் இந்த வழக்கு என்று கூறப்பட்டு வந்த நிலையில் சௌஜன்யா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு இருந்த அந்த மூவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளது சிறப்பு புலனாய்வு குழு. அவர்கள் மூவரும் மேலிடத்துடன் நெருக்கமாக இருந்தவர்கள் என்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பார்க்கலாம் இந்த வீடியோவில். சின்னையா என்பவர் Dharmasthala கோயிலில் 1995 முதல் 2014 ஆண்டு வரை துப்புரவு தொழிலாளியாக பணியாற்றி வந்தார். அப்போது Dharmasthala வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் பிணங்களை தான் அடக்கம் செய்ததாகவும் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் புகார் கடிதம் கொடுத்திருந்தார். அதற்கான ஆதாரங்களாக எலும்புக்கூடு, புகைப்படம், ஆதார் கார்டு ஆகியவற்றை சின்னையா சமர்ப்பித்திருந்தார். இதையடுத்து மங்களூரு நீதிமன்றத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சர்ச்சைக்குரிய வகையில் கொல்லப்பட்டதாக கூறி வாக்குமூலம் அளித்திருந்தார் சின்னையா. அந்த வாக்குமூலத்தில் தனக்கு பிணங்களை அடக்கம் செய்வதற்கு அழுத்தம் கொடுத்தவர்கள் யார் என்பதையும் தெரிவித்திருந்தார். இதை அடுத்து பயங்கர அழுத்தத்துக்கு பின்னர் சிறப்பு புலனாய்வு குழுவை கர்நாடக முதல்வர் சித்தராமையா அமைத்திருந்தார். இந்த குழுவுக்கு பிரணாப் மொஹந்தி தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். சின்னையா வாக்குமூலம் அளித்ததின் பேரில் 13 இடங்களில் சிறப்பு புலனாய்வு குழு ஆய்வு மேற்கொண்டது. 6 மற்றும் 11 ஆகிய தளங்களில் மட்டுமே மனித எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டன மற்றும் சிவப்பு நிற jacket, PAN card, Aadhaar card இருந்தது என்று வழக்கறிஞர் மஞ்சுநாத் தெரிவித்திருந்தார். எலும்புக்கூடுகள் ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் ஆய்வு முடிவுகள் SIT கைக்கு கிடைக்கவில்லை. ஆனால் வெளியாகிவிட்டது என்றும் பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே சின்னையா சௌஜன்யா கொலை வழக்கில் சில உண்மைகளை மறைத்து இருப்பதாக கூறி அவரை சிறப்பு புலனாய்வு குழு சமீபத்தில் கைது செய்தது. தற்போது இவர் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை சிறப்பு புலனாய்வு குழுவின் பாதுகாப்பில் இருப்பார். தொடர்ந்து இவரை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கும். இதற்கிடையே சின்னையாவின் சகோதரியும் தேசிய மனித உரிமை ஆணையம் முன்பு வாக்குமூலம் அளித்து இருக்கிறார். அதில் சௌஜன்யா வழக்கில் என்ன நடந்தது என்பதை கூறியிருக்கிறார். சிறப்பு புலனாய்வு குழு முன்பும் வாக்குமூலம் அளித்து இருந்தார். அப்போது சௌஜன்யா வழக்கிற்கு பின்னர்தான் தங்களது குடும்பத்தினர் அங்கிருந்து விரட்டப்பட்டதாக தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் Dharmasthala கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஆட்டோ ஓட்டுநரான உதய் ஜெயினுக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு சிறப்பு புலனாய்வு குழு சம்மன் அனுப்பியிருந்தது. ஜெயின் ஏன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் என்பதற்கான காரணங்களை SIT இதுவரை வெளியிடவில்லை. சிறிது காலம் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என்றும் மீண்டும் சம்மன் அனுப்பப்படும் என்றும் வட்டாரங்கள் தெரிவித்தன.
தீரஜ் கெல்லா மற்றும் மல்லிக் ஜெயின் ஆகியோரையும் விசாரணைக்கு SIT அழைக்கலாம். Dharmasthala கோயில் நிறுவனம் மற்றும் சௌஜன்யா வழக்குடன் இந்த மூவருக்கும் தொடர்பு இருப்பதாக SIT சந்தேகிக்கிறதாம். இவர்கள் குறித்தும் தனது வாக்குமூலத்தில் சின்னையா கூறியிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது குறித்து நான் ஏற்கனவே எனது வீடியோவில் குறிப்பிட்டு இருந்தேன். அந்த வீடியோவை மீண்டும் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன், கண்டிப்பாக பார்க்கவும். சம்பவத்தன்று கல்லூரியில் இருந்து மாலை பேருந்தை பிடித்து வீட்டிற்கு சென்றார் சௌஜன்யா. மாலை 4 மணிக்கு நேத்ராவதி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிய பிறகு அங்கிருந்து சுமார் 20 நிமிடங்கள் நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் இருக்கும் அவரது வீட்டை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அதே வழியில் சென்ற பிரகிருதி மருத்துவமனையின் பாதுகாவலரும் சௌஜன்யா செல்வதை பார்த்துள்ளார். வழியில் சுமார் 4:15 மணிக்கு நேத்ராவதி குளியல் தொட்டி அருகே அவரது தாய் மாமா விட்டல் கவுடா எதிர் திசையில் ஜீப்பில் வந்துள்ளார். அவர் சௌஜன்யாவை பார்த்ததும் ஜீப்பை நிறுத்தியுள்ளார். இருவரும் பேசியுள்ளனர். சௌஜன்யாவை அவரது மாமா உயிருடன் கடைசியாக பார்த்தது அதுதான். மாலை 6 மணி வரை சௌஜன்யா திரும்பி வராததால் அவருடைய அம்மா கவலையடைந்தார். உடனடியாக சௌஜன்யாவின் தந்தையிடம் கூறினார். அக்டோபர் 2012 பெல்தங்கடியைச் சேர்ந்த 17 வயது கல்லூரி மாணவி சௌஜன்யா கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஸ்ரீ தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வரா கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பயிலும் மாணவி அக்டோபர் 9ஆம் தேதி வீடு திரும்பவில்லை. மறுநாள் நேத்ராவதி ஆற்றின் அருகே உள்ள புதர்களில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவரது கைகள் ஒரு மரத்தில் சால்வையால் கட்டப்பட்டு இருந்தது. அவரது பிறப்புறுப்புகளில் சேறு பூசப்பட்டு இருந்தது. சாட்சியை அழிப்பதற்கும் என்ன நடந்தது என்பது தெரியாமல் இருப்பதற்காகவும் சேறு பூசப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனைகள் எப்போதும் சரியான வெளிச்சத்தில் நடத்த வேண்டும். ஆனால் மங்கலான வெளிச்சத்தில் செய்துள்ளனர். வீடியோவும் பதிவு செய்யவில்லை. சௌஜன்யாவின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் ஆழமான காயங்களுக்கான அறிகுறிகள் இருந்துள்ளன. அவரது கழுத்தில் 7 அங்குலத்திற்கு கழுத்தை நெரித்ததற்கான அடையாளமும் இருந்துள்ளது. அவருடைய கல்லூரி அடையாள அட்டையில் இருந்த நைலான் கயிற்றால் கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டுள்ளார். இதுபோன்ற சூழலில் உள்ளுறுப்புகள், அதாவது வயிறு, கல்லீரல், சிறுநீரகங்கள் போன்ற உடலின் பெரிய உறுப்புகள் சேகரிக்கப்பட்டு தடயவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் சௌஜன்யாவின் விஷயத்தில் இதுபோன்ற எதுவும் செய்யப்படவில்லை. முடி, ரத்தம் மற்றும் விந்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனைக்காக 72 மணி நேரத்திற்குள் அனுப்ப வேண்டும். ஆனால் அக்டோபர் 18ஆம் தேதி தான் அனுப்பியுள்ளனர். காவலர்கள் இவ்வளவு தாமதம் செய்தது ஏன் என்ற கேள்வி எழுந்தது. இதற்குள் மாதிரிகள் அனைத்தும் பூஞ்சானம் பிடித்துவிட்டது. சௌஜன்யாவின் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு காவல்துறை மோப்ப நாயையும் அழைத்துச் செல்லவில்லை. கைரேகை நிபுணரும் அழைக்கப்படவில்லை. குற்றம் நடந்த இடத்தை புகைப்படம் எடுக்கவில்லை. குற்றம் நடந்த இடத்தில் எந்த ஆதாரமும் சேகரிக்கப்படவில்லை. மிக முக்கியமாக சௌஜன்யாவின் உடலில் 2 அடையாளம் தெரியாத நபர்களின் DNA கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த DNA Soujanya வழக்கில் கைது செய்யப்பட்டு இருந்த சந்தோஷ் ராவுடன் ஒத்துப்போகவில்லை. சந்தோஷ் ராவை பிடித்து வந்து ஒப்படைத்தவர்களுடன் அந்த டிஎன்ஏவை ஒப்பிட்டு பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த மூவர்தான் மாலிக் ஜெயின், தீரஜ் ஜெயின், உதய் ஜெயின் என்று கூறப்பட்டது. மேலிடத்தின் மகனும் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. பெங்களூரு செய்தியாளர் அசோக்குமாரும் இதை பல்வேறு பேட்டிகளில் பதிவு செய்து இருந்தார். சௌஜன்யா கடத்தலை பேருந்து நிலையத்தில் இருந்த பெண் ஒருவரும் பார்த்திருக்கிறார், சாட்சியம் அளித்திருக்கிறார். எப்போது அழைத்தாலும் சாட்சியம் அளிப்பேன் என்று கூறியுள்ளார். இவர் தனது பேட்டியில் காரில் சௌஜன்யாவை கடத்திச் சென்றனர், அவர்களில் ஒருவர் திக்கி பேசுவார் என்று தெரிவித்திருந்ததாக செய்தி வெளியானது. SIT விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ஆட்டோ ஓட்டுநரான உதய் ஜெயின் திக்கி பேசியிருக்கிறார். ஆனால் தனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்த வீரேந்திர ஹெக்டேவும் தனது குடும்பத்தைச் சேர்ந்த அந்த நபர் அப்போது வெளிநாட்டில் இருந்தார் என்று பதிவு செய்து இருந்தார். அந்த 3 பேர்தான் அந்த நபர்கள் என்பது தெரிய வந்தாலும் அவர்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சௌஜன்யா வீட்டுக்கு செல்லும் வழியில் இருக்கும் Dharmasthala ட்ரஸ்டில் மாலிக் அக்கவுண்டன்ட் ஆக இருந்துள்ளார். அங்கு இருக்கும் மேலாளரின் மகன்தான் தீரஜ் என்று கூறப்படுகிறது. ஆட்டோ ஓட்டுநர் உதய் ஆகியோர் மீதுதான் சந்தேகம் எழுந்துள்ளது தற்போது. ஆனாலும் சரியான விசாரணை இல்லை என்று கூறப்பட்டது. தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களது குற்றங்களை அறிந்திருந்த ட்ரஸ்ட் காவலாளி ரவி பூஜாரியிடமும் சிபிஐ விசாரித்தது. இதையடுத்து அவரும் ஒரு நாள் மர்மமான முறையில் இறந்தார். அவரே தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டது. இவர் மட்டுமில்லை, சௌஜன்யாவை அந்த முக்கிய நபரின் வீட்டில் பார்த்த பணிப்பெண்ணும் இன்று உயிருடன் இல்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் நீதிக்காக சௌஜன்யாவின் தாயார் போராடி வருகிறார். மேலே குறிப்பிட்ட அனைத்தையும் அவர் SIT-யிடமும் தெரிவித்து இருக்கிறாராம். இந்த நிலையில்தான் அந்த மூவருக்கும் சம்மன் அனுப்பியுள்ளது SIT. விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த உதய் ஜெயின், ஆஜராகுமாறு SIT எனக்கு சம்மன் அனுப்பியிருந்தது. குற்றம் சாட்டப்பட்ட 3 பேருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. சௌஜன்யா குடும்பத்தினர் எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். அதன்படி சிறப்பு விசாரணை குழு எங்களை விசாரித்து வருகிறது. முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சரின் முந்தைய அறிக்கைகளின் அடிப்படையில் சிறப்பு விசாரணை குழு சௌஜன்யா வழக்கை விசாரிக்காது என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் இப்போது இந்த சம்மன் சௌஜன்யாவின் தாயாரின் புகாரின் அடிப்படையில் அனுப்பப்பட்டுள்ளது. சிபிஐ விசாரணையின் போது நாங்கள் தாமாக முன்வந்து நீதிமன்றத்தில் மனு கொடுத்தோம். பின்னர் சௌஜன்யாவின் தந்தையும் சிபிஐ வழக்கறிஞரும் எங்களை குற்றவாளிகளாக முத்திரை குத்த முயன்றனர். ஆனால் நாங்கள் உயர் நீதிமன்றத்திடம் தடை உத்தரவு பெற்றோம். துரதிருஷ்டவசமாக விசாரணையை தவிர்க்க இந்த தடை விதிக்கப்பட்டது என்ற தவறான தகவல் பரவியது. இது தவறானது. நாங்கள் சிறப்பு விசாரணை குழுவுடன் முழுமையாக ஒத்துழைக்கிறோம்.
மேலும் சௌஜன்யா வழக்கை மீண்டும் விசாரிப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றார். சமீபத்தில் ஒரு சாட்சி சிறப்பு விசாரணை குழுவில் புகார் அளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குற்றம் சாட்டப்பட்டவர்களை புதிய விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பார்க்கலாம் குறைந்தது சௌஜன்யா விஷயத்தில் என்ன உண்மை வெளிவருகிறது என்று. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.